சொல்ற 100 பேற்றுக்கும் இளையவனாகிய 99 பேற்றுக்கும் இளையவனாகிய விகர்ணன் பேசுகிறேன். நீங்க ரெண்டு பேர் அப்படின்னு இல்லைங்க.
எங்க தம்பியா?
உங்ககிட்ட நான் அப்புறம் வரேன். வணக்கம் ஐயா, வணக்கம். பேசுங்கள் ஐயா, பேசுங்கள். உலக நாயகியா இருக்கக்கூடிய அம்பாள் பாஞ்சாலி அம்மா கேட்கிறாங்க. நன்னன் கற்புடையாளுக்கு நடந்ததை கேட்கலுற்றார். என் அண்ணன் முகத்துக்கன்றி அந்நிதம் பேச போறேன். மண்ணின் மேல் பெண் நின்று வழக்கோரம் பேச ஒண்ணாது. எள்ளுக்காய் பிளந்தார் போர் யாவரும் பேசலாம். அதாவது நளாயினி, பார்வதி, சக்தி, அகிலகை இப்படி சொல்லக்கூடிய பெண்களுக்கெல்லாம் நிகரான பெண் தாதைக்கு ஒப்பானவள். அந்த பெண்ணுக்கு நிகராகி இந்த பதிவிரதை என்னும் திரௌபதி அம்மா அங்கு கதறுகிறாள், கத்துகிறாள். யாவரும் பேசவில்லை. எள்ளுக்காய் பிளந்தார் போல் பேசுவதற்கு நியாயத்தை தெரிந்தவர்கள் பேசுவதற்கு யாருக்கும் தடையேதும் கிடையாது. சரி அப்பா வாங்க, சரிப்பா பேசுப்பா. அண்ணா, பார்ப்புகள் தர்மராஜர் படுத்தவன் பொருளும் தோற்றி
தோற்று
தம்பி மாலை தோற்று தன்னையும் தோற்ற பின்பு சோர்வு கொண்டு ஒருவனுக்கு தொண்டனாய் போன பின்பு கார்குழலாலை வைத்து ஆட தகாது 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 கண்ணடே.
பின்பு பின்பு
இந்த பாரெல்லாம் போற்றக்கூடிய பரிசுத்தமான இந்த உத்தமர், கருத்ததெல்லாம் தண்ணீர், வெளுத்ததெல்லாம் பால், கபட வஞ்சகம் என்பது புரியாத ஒரு உத்தமர், நீதிவான், தர்மவான், அதர்மம் என்பது ஏதேதும் புரியாது.
ஆஹா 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 அடாடா ஆ
ஆச்சாரத்திற்குரிய அந்த மகா உத்தமபதி புருஷனாகிய தர்மராஜா சூதாட்டத்தில் தோற்றுவிட்டார் என்று நீங்கள் எளிதம் பேசி ஐவரும் அருங்கிலி திரௌபதியும் நீங்கள் இழிவுபடுத்தி பேசக்கூடியதை எத்தனையோ பெரியோர்கள் எல்லாம் இருக்கிறார் ஐயா.
ஆஹா ஆஹா ஆமாம். அடடா.
படித்தவர்கள் இருக்கிறார், பட்டம் பெற்றவர்கள் இருக்கிறார், வேத புராணங்களை தெரிந்தவர்கள் இருக்கிறார்கள், நன்னூல் இதிகாசத்தை உணர்ந்தவர் இருக்கிறார், மனைவி வைத்து வாழ்ந்தவர் இருக்கிறார், மக்களை பெற்ற மகான்கள் இருக்கிறார், சாஸ்திர நூல்கள் எல்லாம் தெளிவர கற்றவர்கள் இருக்கிறார் ஐயா.
ஆஹா ஆமா. ஆஹா ஆமாம்.
அனைவரிருந்துமே கிணற்றினில் கல் போட்ட பான்மையாக அமைதியை சாதிக்கிறார்.
ஓஹோ.
காரணம், அகம்பாவம் பிடித்த இந்த சண்டாள துரியனுடைய ஆட்சாப்பனை அகங்காரம் கொண்ட இந்த அநியாயம் பாவியாகிய என் இளையங்கண்ணா துச்சோசனுடைய பயம் அமைதியை சாதிக்கிறார்.
ஆமாம். அடடா. ஆஹா
இந்த பார்ப்புகளும் தர்மராஜாங்க ஐயா சூதாட்டத்தில் அவரே இவருக்கு அடிமையாகிவிட்டார்.
ஆஹா ஆ
சூதாட்டத்தில் அடிமையாகி தம்பிமார்களையும் இழந்து தோற்று அவரே தொண்டனாக, ஒரு கூலி தொண்டனாக போயிட்டாரு. அப்படி இருக்கக்கூடிய வேளையில் அடுத்தவர்களை ஒரு பிணை கைதியா இருக்கக்கூடிய ஒரு கைதியை அடுத்தவனை கைது செய்யவும் அவனை அடைக்கவும் அநியாயப்படுத்தவும் அவனை அடக்கவும் ஆளவும் அவனுக்கு அருகதை கிடையாது ஐயா. அந்த அருகதையற்ற நிலையில் இருக்கக்கூடிய இந்த பொறுமையின் சிகரமாகப்பட்டது இருக்கும் கால வேளையில் கார்குழல் என்னும் இந்த காரியா இருக்கக்கூடிய திரௌபதா தேவியை சூதாட்டத்தில் வைத்து தோற்றுகிறாரே, பின் தோற்றது இது தகும் தகாது, சரி இல்லை, நியாயம் இல்லை, அநீதியா நீதியா? இதை பேச உங்களுக்கு யாருக்குமே கருத்து தோன்றவில்லையா? உங்களுடைய இதயங்கள் எல்லாம் விரும்பாங்க ஐயா. உங்களுக்கு ஈவு இரக்கம் கிடையாதா சபையோர்களே? 886 விடுத்து பீஷ்மாச்சாரி தாத்தா இருக்கிறார் ஐயா, துரோணாச்சாரி இருக்கிறார், அஸ்வத்ராமன் இருக்கிறார், கிருபாச்சாரி இருக்கிறார், விதுர பெருமான் இருக்கிறார், சிற்றப்பா எங்கள் அப்பா இருக்கிறார் திருவிராட்டிதன். அனைவரும் மௌனத்தை சாதிக்கக்கூடிய இந்த அகத்தை அக்கிரமத்தை பார்க்கவும் கேட்கவும் ஒருவருக்கும் நாதி கிடையாதா? 99 பேருக்கு தோன்றிய விகர்ணன் சொல்லக்கூடிய சொல்லாகப்பட்டது. இது ஏற்குமோ ஏற்கிறாதோ யாதும் அறியேன் பராபரமே. இருந்தாலும் என்னையே கிடையாது பேசுகிறேன் அண்ணா.
டேய் ஏய்
சூதாட்டத்தில் தோற்று விட்டார் என்று சொல்கிறாய். அந்த பதிகளாகிய பாண்டவரை அடிமையாகிய பிறகு அந்த பதிவிரதையா இருக்கக்கூடிய பாஞ்சாலியை சூதாட்டத்தை வைத்து ஆடுவதற்கு அறுவதற்கு அருகதை கிடையாது. அதை தட்டி கேட்க தண்டிக்க உங்களுக்கு நீதியும் கிடையாது. நான் ஒரு கருத்து சொல்ல விரும்புறேன், கேளுங்க.
என்ன
மடைக்கஞ்சா வெள்ளம் அதை மறிப்பார் இல்லை, மனம் போன போக்குக்கோர் வழியும் கிடையாது, தடைக்கஞ்சா பாம்புக்கோர் ஆணை இல்லை.
இல்ல இல்ல ம்
இந்த சாந்தமில்லா மூர்கருக்கு சற்று தயவு கிடையாது.
ஏய்
புடைக்கஞ்சா குடியரை போல் சேர்ந்திருந்து, தடைக்கஞ்சா குடியரை போல் சேர்ந்திருந்து இந்த சமஸ்தானத்தை அழைக்கவும் கெடுக்கவும் தலைப்பட்டீர் தலைப்பட்டீர். இந்த அன்னையார் என்று அழுகிறாள், ஓலமிட்டு ஓங்கார சத்தத்தோடு அழுகிறாள் இந்த உலகநாயகி. அவள் கண்ணில் வரக்கூடிய ஒரு ஒரு துளி தண்ணீரும் இன்றல்ல, ஒரு நாளைக்கு ரத்தாராக புலப்பட்டு வரப்போகிறது. கௌரவர் சாம்ராஜ்யம் என்று சொல்லக்கூடியது மண்ணோடு மண் அழிவது நிச்சயம். அதனால் ஆனை வரும் பின்னே மணி யோசி வரும் முன்பு, கேடு வரும் முன்னே பின்னே என்பது கெட்டுவிடும் முன்னே. உங்களுக்கு கேடு பின் இருக்கிறது என்று யோசிக்கவில்லை.
Incoming voice call from +91 90253.
ஏன் நிறுத்துங்கள், அந்த பதிவிரதை எதுவும் தீண்டாதீர்கள், பேசாதீர்கள், அவர்களை வஞ்சிக்காதீர்கள்.
ஏய் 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 ஏய்
வேண்டாம்
இதெல்லாம் இப்படி கேட்கணும்னா சூதாட்டத்தில் ஒவ்வொன்றா வைத்து தொட்டே ஒரு 5 ஏக்கரா நிலம் வாங்குறங்க.
5 ஏக்கரால ஒரு பெருத்த மாலம் மரம் இருக்கிறது. 5 ஏக்கரா கரையம் பண்ணாங்கன்னா அதுல இருக்கிற நிலத்துல இருக்கிற மரம் அந்த நிலம் வாங்குறவனுக்கு தான் சொந்தம். நாங்க அப்படியா இல்ல, ஒவ்வொரு ஆட்டமா அந்த நிலத்தை கரையம் பண்ணாங்க, அந்த மரத்தையும் கரையம் பண்ணாங்க. மரத்தில் ஓடக்கூடிய கிளை, அதில் ஓடக்கூடிய இலை, இலையிலே வைக்கக்கூடிய பூவு, பூவிலே வைக்கக்கூடிய பிஞ்சு, பிஞ்சியிலே வைக்கக்கூடிய காய், காயிலே பழுக்கக்கூடிய மரம்.
யாராவது பேசுறவங்க சட்டத்துக்கு மீறி யார் பேசுறவங்க?
இப்படி அம்மா,
யாராவது பேசினா அவங்க வீட்டுக்கு தீ வைக்கப்படும்.
ஆமா, ஏ தம்பி, டேய், என் தம்பி வீட்டுக்கு நெருப்பு வச்சா பக்கத்துக்காரி என் வீடு பத்திக்காரா?
பேசுறவங்க யாரு? அம்மா வீடு வைக்கிறான். அம்மா இல்ல.
சட்டம் அடுத்தவங்களுக்கு தான், எங்களுக்கு இல்ல.
ஆ
நான் வைப்பது சட்டம்.
ஆ ஆ
இந்த சட்டத்துக்கு பேரு மிசா சட்டம். நினைச்சா போடுவோம், எங்களுக்கு சாதகமா இருந்தா போடுவோங்க, எங்களுக்கு சாதகம் இல்லைன்னா அந்த உடனே எடுத்துருவோம்.
ஆ என் வீரம்
என் பேசுறது தம்பி, அதனால அப்பயே எடுத்துட்டு சட்டம்.
என் வீரம் எந்த அளவுக்கு இருந்தா உன்னை அடிச்சு போடு பிடிச்சிருந்து நான் நினைச்சேன்.
டேய் நான் அப்படி பிடிக்கிறேன். டேய் நீ முன்னாடி வை, நான் பின்னாடி வைக்கிறேன்.
மூணு சேரு. போடா போடா, டேய் போடா, டேய் போடா, ஒரே டைம்.
டேய் போடா போடா.
டேய் டேய் டேய்
ஏய், இன்னைக்கு தப்பிச்சிட்ட.
டேய் டேய் டேய், ஏண்டா 5 பேத்த பெத்தா பிறந்தாங்க ஒப்பமா, ஒரு 100 பெத்தா நம்ம அம்மா.
ஆமா, நம்ம அம்மா.
ஆனா எனக்கு என்னமோ சந்தேகம், அந்த முட்டை வேற எங்கேயோ போய் இவனை பெத்துட்டாங்க.
டேய்
நாம எப்படிங்கிற தடுப்பு தடுப்பா தொட்டாளு, இது பட்டாளு.
தொம்பியாட்டம் இவன். ஏன்னா இவன் நம்ம அப்பா சொல்லிக்க பிறந்துக்க மாட்டான்டா.
எப்ப நியாயத்தை நீ அவன் பக்கம் பேசனியோ அவன் கூடயே போய் சரி நீ வேலைக்கு பார்க்கற.
அனுப்புடா. டேய் இருடா, டேய் நான் தூக்கி இங்கிருந்து ஒரே அடி அடிச்சிடறேன். டேய்
ஏய் குட்டக்கரை பொருள் அவனே போய் விடுறான்.
ஏ மெதுவாடா எப்பா கொலகேஸ்ல போயிடுவோம்பா.
அண்ணா அண்ணா அண்ணா,
கண்ணே விகர்ணா, சந்திரகுல பரம்பரை நீதி இதோடு அழிந்து விட்டதா என்று உள்ளத்திலே நான் வேதனைப்பட்டு இருந்தேன்டா என் அருமை கண்ணே. சந்திரகுல பரம்பரையினுடைய நீதியை நீ நிலைநாட்டி விட்டாயடா என் அருமை கண்ணே விகர்ணா. குரு பெரியோரெல்லாம் தலை குமிந்து இருக்கிறாங்க, நீதியை பேசல. எனக்காக நீ ஏம்பா கஷ்டப்படுற? எல்லா குரு பெரியோரும் எப்படி சிம்மாசனத்துல உட்கார்ந்தாங்களோ அதே மாதிரி நீ போய் உட்கார்ந்துக்குப்பா. என் இது தலை விதிடா என் அருமை கண்ணே, என் விதிடா. சந்திரகுல பரம்பரையில நீதிமான் நீ ஒருத்தன் இருக்கிற நிலைநாட்டிட்ட, நீ உட்கார்ந்துக்குப்பா.
கருணையின் கடலே, பொறுமையின் சிகரமே, தர்மத்தின் தாட்சண்யமே, உன் மகிமை இந்த பாதையில் இருக்கக்கூடிய கௌரவருடைய அந்த பதிகளுக்கு தெரியல, என்ன தெரியவில்லை. உங்களுடைய ஆக்கியாபனை என்ன என்பது, உங்களுடைய பொறுமை என்ன என்பது தெரியவில்லை. நான் என்னால கிடையாதுன்னா நான் பேச வேண்டும் என்று மனதால் நினைத்து கிடையாது. நான் அமர்ந்திருக்கும் ஆசனம் என்று சொல்லக்கூடிய சிம்மாசனமாகப்பட்டது. நன்னூல் வேதத்தை எல்லாம் உணர்ந்தும் தெரிந்தும் தெரியாதவனைப் போல அமர்ந்திருக்கிறா விகர்ணா, எழுந்து இந்த நியாயத்தை தட்டி நீயாயிலும் கேளடா என்று அமர்ந்திருக்கும் ஆசனம் என்னையே கிடையாது தட்டி எழுப்பியது. ஆனால் ஒன்று நான் உரைக்கிறேன், இந்த பொறுமையா இருக்கக்கூடியது ஒரு நாளைக்கு இந்த புவிக்கு நீ ஒரு பொருளாகுவாய். இந்த அதர்மம் பிடித்த அக்கிரமத்தால் பேசும் இந்த பிடாரிகள் ஒரு நாளைக்கு இந்த மண்ணுக்குள் மாற்றமாகுவார்கள். அகப்பெயரோடு சுபப்பெயரோடு புவனையெல்லாம் போற்றக்கூடிய பதி உத்தமராக நீ வாழ்கிறனா. மன்னித்து விடுங்கள். ஒரு சமயம் பேசுகிறது குற்றமா இருந்தால் மன்னித்து விடுங்கள்.
இருக்கட்டும் கண்ணு, நீ போய் உன் சிம்மாசனத்துல உட்காந்துக்குப்பா.
ஆக.
அடே தர்மா,
தம்பி துரியோதனா,
கண்ணு விழுவாரு மக்கால ஒரு சூதாட்டக்காரனாகிய புடிச்சுன்னு காலை புடிச்சுன்னு கத்துறோம் போனா என்ன நம்ம குலத்துக்கு அணுகாது என்னாலும் காலை புடிச்சுன்னு அளவுதான் குட்டி என்னை எட்டி வச்சுட்டு எதிர்த்து சூடாத சூதாடுகிறான்.
அவ்வளவு ஆர்வம் ஆட்டத்தில்.
சூதாட்டத்திற்கு சூதாட்டம் ஆடி எதை எதை ஓட்டா ராஜராஜர்கள் அமரக்கூடிய இச்சபை, பெரியவர்கள் அமர்ந்திருக்கிற இச்சபை எதை நோட்டா என்பதை உருவாயாக சொல்றா, உருவாயாக சொல்லு.
அண்ணே நான் இழந்தே நகரிழந்தே எந்த நாடுவாக தேடலந்தே என் கொடி இழந்தே குடி இழந்தே
மூணு செல்லுலே ஓடுது. ஊருந்தேவா இல்ல, அது அவங்க இருக்கிறாங்க, அப்புறம் அவங்க இருக்கிறாங்க நம்ம ஊர்ல. சீன்ஸ் நல்லா தெரியுது. மேல் சீன்ஸ் நல்லா பாரு. அது கொஞ்சம் அது அவங்க வச்சிருக்கிறது அப்படியே சரப்பு நல்லா தெரியுது. அது அப்படிதான் இருக்கு, ரொம்ப லைட்டா வருது.
என் பதி இழந்தே என் நிதி இழந்தே.
இந்த பதவியே நான் இழந்தேன்.
டேய், டேய், நிறுத்து. டேய், தர்மா.
தம்பி துரியோதனா,
தம்பி துரியோதனா, பேரரசிய துரியோதன சொல்லு.
பேரரசே துரியோதனா,
முதல் முதலாக எதை? ஏய், ஏய், என்ன? உட்காரு. முதல் முதலாக எதை என தொட்டார்?
முதன் முதலாக முத்துமாலையை தோத்தம்பா.
யாருக்கு சொந்தம்?
உன்னை சேர்ந்தது தம்பா.
சபாஷ் சபாஷ்.
இரண்டாவது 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 எதை தொட்டார்?
இரண்டாவது என் நாடு நகர் உப்புச்சட்டி அனைத்தையும் தோத்தம்பா.
இது யாரை சார்ந்தது?
அது உங்க இருவரையும் சேர்ந்ததுப்பா. உங்களை சேர்ந்ததுதான்.
தங்கும் தங்கும்
சபாஷ், பலே, பலே. மூன்றாவதாக எதை தொட்டார்?
என் உடன் பிறந்த தம்பிமார்களை தோத்தம்பா.
சபாஷ், சபாஷ், பலே, பலே.
தங்கும் தங்கும்.
நீங்கள் யாரை கடுமை?
உங்களுக்கு அடிமையப்பா.
தர்மா சூதாட்டக்காரா, கடைசியாக எதை தொட்டார்?
12வது ஆட்டத்திலே இந்த உலகமெல்லாம் போற்றக்கூடிய உத்தமி பாஞ்சாலியை சூதாட்டத்தில் வைத்து தோத்து விட்டனா அருமை கண்ணு.
போ! சும்மா
சபாஷ் சபாஷ் சபாஷ்.
எவனுமே செய்ய முடியாத தவறு.
மதிகுலத்திலே மன்னனாக
சூதாட்டமாட பைத்தியம் கொண்டவனே தருமா.
சூதாட்டக்காரனே.
கட்டின மனைவியை சூதாட்டத்தில் வைத்து ஆடிய ஒரே அரசன் நீ ஒருவன். செத்தரடே, செத்தரணும். பத்ரோவதை பத்ரோவதை யாருக்கு சார்ந்தா?
உங்களுக்கு அடிமையப்பா.
போடு போடு.
நமக்கடமை அத்ரோவதை, இனி நமக்கடமை ஏய், எல்லாத்தையும் தோற்ற எந்த நாட்டை ஆள்வதற்கு உனக்கு முடியும் கூட ஜாதிக்காரன்.
ஆமா, நமக்கு சொந்தம்.
ஏய் ஏய் ஏய், கள்ள கையில வாங்க அவனை பிடிச்சிருக்கா, நம்ம நம்மள பிடிச்சிருக்கா.
ஏன்னா
வீடியோ ஓடும். சும்மா சீன் தட்டாங்க வந்துடும்.
பீஸ் கையில் பாருங்க.
காலமெல்லாம் இப்படி சொல்லி சொல்லி போட்டு சொன்னாக்கிறேன் அப்படி இருந்தாலும்.
பக்கத்தில் இருக்கவே தேவையில்ல. அந்த மறைஞ்சிட்டா.
ஏன்னா இல்ல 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 ஓ,
ஏன்னா
இந்த முடி வேணா சாமி எனக்கு.
ஓடின்னு தான் இருக்கும். அது மறைஞ்சிருச்சுன்னு வீடியோ கட் ஆயிடுச்சுன்னு இல்லையா?
எனக்கு இந்த முடி தான் கரெக்டா இருக்குது.
சரி சரி சரி.
அது செட்டிங் அந்த மாதிரி வர்றது.
அதனால ஏய்,
சரி, அப்படின்னா
நம்மள்தான் அப்படிதான் வரும்.
ஏய், ராஜா,
அப்படித்தானே நினைக்கிறேன். தெரியாததுனால கட் ஆயிடுதுனால.
நம்மள மட்டும் வரும்.
அப்படியா?
ஏய் தருமா, அரசு முடையை கொடுத்தாய், அனைவரும் அடிமையாய் போய் நிற்கிறாய். உங்கள் கையில் எதற்கு ஆயுதம்? அனைத்து ஆயுதத்தையும் கொடுங்கள், கொடுங்கள், கொடுங்கள்.
தம்பிமார்களா, எந்த நாட்டை ஆள்வதற்கு நம்ம முடி, எந்த நாட்டை ஆள்வதற்கு இனிமேல் நமக்கு கொடி?
அண்ணா
ஆயுதத்தெல்லாம் கொடுத்துடுங்களா என் தம்பிமார்களா?
அண்ணா அண்ணா, என் ஆயுதத்தை எடுத்து நான் குதிரை மீது ஏறி சவாரி செய்தால் என்னை போல் குதிரை ஓட்டுவான் எவனுமே கிடையாது. ஆனால் அந்த பாதத்தை உங்கள் பாதத்தை எடுத்து வைத்துவிட்டு வருகிறான். உங்கள் எதிரி என்றால் உங்கள் தொட்டு வணங்கிட்டு வருகிறான்.
சரி, இப்போ இந்த செல்லு வர்றது இல்லையா? இந்த மாதிரி இதில் நம்பர் இதில் கரெக்டாக ஓடினு இருக்கு.
அண்ணா வைக்கிறப்பா.
அது ஒரு ஒரு செல்லு செட்டிங்ஸ் அந்த மாதிரி அதில் அப்படி வரும்.
நீ கொஞ்ச நேரம் இந்த தம்பி திருவாளா திருவாளா
அவங்க ரெண்டு பேரும் வாங்க.
அதனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ரெண்டு பேரும் இல்லை, ஒரு நாலு பேர் கூட வாங்க.
ஒன்றும் தேவை டேய், அவனை அங்கே முடிச்சு கொடுக்கலாம். டேய் தருவா, எல்லாரும் வச்சுட்டாங்க. இன்னும் எவனா அந்த கறி வைக்காங்கிறான்.
சும்மாக்கண்ணா, உன் கதையை வச்சிருப்பா.
தாய்மாமா.
கூகுள் சொல்லு ஆன் பண்ணிக்கலாம். சேனல்
ஒருத்தவன் பூமி ஆழ்வான், கொஞ்சினவன்.
காடையாழ்வார் என்னடா அருமை தம்பி மார்களா, பொறுமை கடலிலும் பெரியதடா என் கண்ணு.
ஆ.
கோபத்தை விட்டவனும் மோகத்தை விட்டவனும் உலகத்துல வாழ்ந்த சரித்திரம் கிடையாதுடா என் அருமை கண்ணு.
அதனால.
சிறந்த மன்னர்கள் வாழ்வார், சிறந்த மன்னர்கள் வாழ்வோம், செல்வமோ சிலது காணா. குறிந்தியே காலம் வந்தா அது குறைவேது சிலது காலம்.